கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தெய்வ வார்த்தை, உபத்திரவத்தின் குகையில் உங்களை தெரிந்து கொண்ட கர்த்தர். ஏசாயா நாற்பத்தெட்டு பத்து, இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். அது அடுத்தது சொல்ற பதினஞ்சுல, நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், அவனை வரப்பண்ணினேன், அவன் வழிவாய்க்கும். உபத்திரவங்கள் நிறைய இருக்கு. சகோதரர்களால், பக்கத்து வீட்டுக்காரங்களால், நம்ம கேஸில் புருஷன் மனைவிக்குள்ள ஒரு ப்ராப்ளம், பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. இந்த உபத்திரவம், இதெல்லாமே உபத்திரவம். அந்த வேலையில் ப்ராப்ளம்ஸ், இதெல்லாம் கர்த்தர் உங்களை அனுமதித்தார்ல தெரிந்து கொள்ளுகிறதுக்கு. அப்போ பாருங்க, யோசேப்பை அந்த உபத்திரவின் குகையில கொண்டு அவர் அவனை அதிகாரியாக உயர்த்துகிறார். தானியேலை உயர்த்துகிறார், மொர்தெகாயை உயர்த்துகிறார். ஆமான் அவனை உபத்திரவப்படுத்துகிறான். ஆமான் குழி வெட்டினா அவன் செத்து போனான் பாருங்க. உங்களை குழி வெட்டினா அவன் தான் விழுவான், நீங்க விழ மாட்டீங்க. ஏன்னா உங்களை புடமிடு அவர் தெரிந்து கொள்ளார். எதுக்கு தெரியுமா? உங்க வழியை வாய்க்க பண்ண. ரெண்டாயிரத்தி கடந்த வருடம் முழுவதும் உபத்திரமும் சோதனையுமா இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு இனி வருகிற நாட்கள் நீங்க செய்வதை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், உங்களை உயர்த்தி வைக்கிற கர்த்தர். சிறைச்சாலையில் இருந்த பேதுருவை முந்தின நாள் அழகா கொண்டு வெளியே கொண்டு வந்தாரே, அந்த தேவன் உங்களை அழகா எல்லா சிக்கலிருந்து விடுவித்து உங்களை உயர்த்தி மீட்டு கொடுத்து உயர்த்தி உன்னத இடத்துல வைத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எங்கள் நல்ல தகப்பனே, தெரிந்து கொண்ட கர்த்தர் உபத்திரவத்துல இந்த உபத்திரவங்கள் அப்படியே மறைந்து போச்சையா. தீச்சுளையில கூட கர்த்தர் எங்க கூட இருந்தீங்க. அந்த உபத்திரவத்திலிருந்து எங்களை அவங்கள சீமானாய் மாற்றினீங்க, மாகாணங்களுக்கு தலைவனாய் மாற்றிங்க. அப்படி ஒவ்வொருத்தரையும் உயர்த்தி மகிழ்ச்சி தங்க, மனமகிழ்ச்சி பொங்க, தேவ ஆசீர்வாதம் தங்க, சந்தோஷமும் சமாதானமும் நிலைத்திருக்க கிருபைச்சவன் நல்ல பிதாவே, ஆமென்.